TeaKadaiKitchen சொந்தங்களுக்கு அருமையான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட்ஸு, நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே நிறைய சாப்பிட்ருப்போம். வயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மந்தமாக இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான மூலிகை ரசம் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு மூலிகை ரசத்தை ரெடி பண்ணி ஆளுக்கு ஒரு டம்ளர் சூப்பு மாதிரி குடித்தோம் அப்படின்னா அப்படியே வயிறு ஃப்ரீ ஆயிரும். அப்படிப்பட்ட மூலிகை சூப்பை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம TeaKadaiKitchenல தீபாவளி ஸ்பெஷல் மூலிகை ரசம் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப செரிமானத்துக்கு நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம், அது இதுன்னு சாப்பிட்டோம். அது நம்ம செரிமானத்துக்கும் அது ஒரு சூப் மாதிரியும் நம்ம சோறில் ஊற்றி சாப்பிட்லாம். அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு வெதமல்லி ஒரு டீஸ்பூனு, சீரகம் ஒரு 1.5 டீஸ்பூனு, மிளகு ஒரு 1.5 டீஸ்பூனு, பூண்டு இது கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது, 10 பல்லு பூண்டு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்பில் பச்சை மிளகா நான் 3 மட்டும் எடுத்திருக்கேன் பெரிய சைஸில். இது மல்லித்தழையோட காம்பு கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்தால் போதும், லேசாக ஒரு கையளவுக்கு. புதினா தழை இந்த மாதிரி கொஞ்சம் இலையாக மட்டும் ஆஞ்சிட்டு சும்மா ஒரு 5 அளவு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும் கொஞ்சமாக. ஏன்னா வந்து சிலருக்கு புதினா அந்த டேஸ்ட் வந்து பிடிக்காதனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. துளசி அதே மாதிரி ஒரு 5 விரல் அளவு துளசி கொஞ்சம் இலையாக நம்ம எடுத்துகிட்டு அலசிட்டு சேர்த்துடலாம். வெத்தலை சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் 2 வெத்தலை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்தை உருவி உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு எப்பயும் போல் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ விட்டு விட்டு இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ரசம் தாளிக்க போகிறோம். அதுக்கு நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரம் கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு அரை டீஸ்பூனு கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூனு உளுந்து, ஒரு 10 போல் வெந்தயம். இப்போ நமக்கு உளுந்து கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 4 காஞ்ச மிளகா அதையும் உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். தக்காளியை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி உள்ளே சேர்த்து 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லேசாக தொளி அந்த மாதிரி கலந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் நம்ம இங்கே ரசத்துக்கு தயார் பண்ணி வச்சக்கூடிய இந்த ரசம் பொடியை நம்ம இதில் உள்ளே சேர்த்துக்கலாம். தாளிப்பில் சேர்த்துருங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக அந்த மாதிரி நல்லா பிரட்டி கொடுங்க. அந்த எண்ணெயில் தாளிப்புலேயே நல்லா இதை போட்டு பிரட்டி கொடுங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காய பொடி ஒரு அரை டீஸ்பூனு போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம இங்கே ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் இந்த அளவுக்கு எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கோம். அது ஒரு 1/4 லிட்டர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம அதை உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம புளி கரைசலை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்தீங்கன்னா நான் 1 லிட்டர் சேர்க்குறேன். கிட்டத்தட்ட ஏற்கனவே நம்ம ஒரு 1/4 லிட்ரு புளி கரைசல் வச்சுருந்தோம். தண்ணி 1 லிட்டரு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் 1 டீஸ்பூன் தூள் உப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா நுர கட்டி வரட்டும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நுர கூடி கொதிச்சு வர டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை அப்படியேவும் மேலே தூவி விட்டுறலாம். இந்த தீபாவளிக்கு சூப்பரான ஒரு மூலிகை ரசம் TeaKadaiKitchen இல் அருமையாக தயாராகிருச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது வழக்கமாக கடைசியாக சோறில் தான் ஊற்றி சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி கறி சிக்கன் எல்லாம் நிறைய சாப்பிட்டதுனால நம்ம வந்து ஒரு சூப்பு மாதிரியே ஒரு கிண்ணத்தில் ஊற்றி குடிச்சிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் தவறாமல் ஒரு மூலிகை ரசத்தை செய்து சாப்பிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்றதை மறக்காமல். நன்றி, வணக்கம்.